வெடித்தது சர்ச்சை. கோட் படத்தில் விஜய்க்கு காந்தி பெயரை வைத்து பப்பில் டான்ஸ் ஆட வைத்த வெங்கட் பிரபு. கோட் படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸுக்கு தயாராக இருக்கு. நடிகர் விஜய் கூட இந்த படத்தில் பிரபுதேவா, பிரசாந்த், லைலா, மைக் மோகன், ஸ்னேகா உட்பட பலர் நடிச்சிருக்கிறதால இந்த படத்து மேலே ஒரு அதிக அளவு எதிர்பார்ப்பு இருக்குது. சமீபத்தில் கோட் படத்தோடைய மூணு பாடல்கள் வெளியாகி ரசிகர்களுடைய கவனத்தை பெற்ற இந்த நிலைமையில் இந்த படத்தோடைய ட்ரெய்லர் இப்போ வெளியாகிருக்கிறதுனால விஜய் ரசிகர்கள்லாம் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இந்த படத்தோடைய ட்ரெய்லர் வெளியாகி இதை மிகப்பெரிய அளவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறதுனால சமூக வலைதளத்தையே கிட்டத்தட்ட ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஷூட்டிங்கு ஃபைட்டிங்கு அப்படின்னு விறுவிறுப்பாகவே இந்த ட்ரெய்லர் போகுது. இடையில அவர் குடிக்கிற மாதிரியான காட்சிகளும் வருது. விஜயோடைய சின்ன வயசு முகத்தை ஏஐ டெக்னாலஜி மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரே ஃபைட்டிங் மோட்லேயே ட்ரெய்லர் போகுது. இதில் எவ்வளோ வயசானா என்னையா, லயன் is always line அப்படின்னு இந்த ட்ரெய்லர் முடியுது. ரெண்டு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் ஓடுற இந்த ட்ரெய்லர் முழுக்க படக்குழு எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து காட்டியிருக்காங்க. குறிப்பாக பிரசாந்தோடைய வாய்ஸில் தொடங்குற இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அவருக்கு இந்த படத்தில் ஒரு பலமான கேரக்டர் கொடுக்கப்பட்டதாக கணிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் படக்குழுவினரே இந்த முறை ஒரு பிரச்சனையில் வந்து ஒரு பிரச்சனையை வம்பா இழுத்து விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த படத்தில் விஜயோடைய பேர் காந்தி. அவர் யார் கூடயோ தொடர்பில் இருக்கிறதா ஸ்னேகா லைலா கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த காட்சியில் விஜய் வந்து ஒரு பொண்ணு கூட பப்பில் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. காந்தி வேஷம் போட்டு பார்த்துருக்கேன், காந்தியே வேஷம் போட்டு இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு மோகன் பேசுகிற ஒரு டைலாக்கும் இந்த படத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதனால் வெங்கட் பிரபுவுக்கு இந்த குசும்பு தேவைதானா அப்படின்னும், இந்த பேரை வச்சு பிரச்சனை ஆரம்பிக்காமல் இருந்தால் சரிதான் அப்படின்னும் சில ரசிகர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.